வணக்கம். மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தகுதியான விடுபட்ட மகளிர் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் நிச்சயமாக வழங்கப்படும் என முதலமைச்சர் mk stalin திட்டவட்டம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மருத்துவ முகாம் நடத்தப்படும் எனவும் அறிவிப்பு.
தகுதி இருந்தும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்காதவங்க உங்க ஏரியாவில், அதாவது உங்க பகுதியில் முகாம் நடக்கிற அன்னைக்கு விண்ணப்பங்களை கொடுத்தா போதும். நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு நிச்சயமா உரிமை தொகை வழங்கப்படும்.
ஓரணியில் நாம் உள்ள போது தமிழகத்தில் டெல்லி அணியின் எந்த காவி திட்டமும் பலிக்காது. பெரியார், காந்தி, மார்க்சியம் என பல்வேறு கொள்கைகளை பின்பற்றுவோர் உள்ளதாக முதலமைச்சர் mk stalin பேச்சு.
மார்க்சிய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்துடைய தலைவர்கள், காந்திய வழி வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கும். இதுதான் ஓரணிகள் tamilnadu. அதைத்தான் திருமாவளவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே நூற்று ஐம்பது ஏக்கரில் எழுபத்தி ஐந்து கோடி செலவில் தோல் அல்லாத காலனி தொழில் பூங்கா அமைக்கப்படும். பனிரெண்டாயிரம் மகளிருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என முதலமைச்சர் mk stalin அறிவிப்பு.
குறிஞ்சிப்பாடி மற்றும் பண்ருட்டி பகுதிகளில் வாழக்கூடிய மகளிருக்கு வேலைவாய்ப்புகள் அளிக்கக்கூடிய வகையில் குறிஞ்சிப்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுக்கன்பாளையத்தை கொடுக்கன்பாளையத்தில் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் தோல் அல்லாத காலணி மற்றும் காலணிகளுக்கான உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான பெரும் தொழில் பூங்கா அமைக்கப்படும்.
திராவிட மாடல் அரசு மீண்டும் அமைய விசிக உறுதுணையாக இருக்கும். திமுக கூட்டணிக்கு விழும் வாக்குகளில் இருபத்தி ஐந்து சதவீதம் வாக்குகளாக இருக்கும் என திருமாவளவன் பேச்சு.
ஒட்டுமொத்த மக்களும் திரளுகிற ஓர் அணியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் mk stalin. முகாமிற்கு வந்த மனுதாரர்களுடன் கலந்துரையாடல். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்ப விநியோகமும் தொடக்கம். கோரிக்கை மனுக்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காண நடவடிக்கை.
Chidambaram பகுதியில் புதுப்பிக்கப்பட்ட அம்பேத்கரின் திருவுருவ சிலை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அரியலூரில் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடல். ஐந்து ஆண்டுகளில் இரண்டு முறை விவசாயிகளின் பயிர்க்கடனை ரத்து செய்தது அதிமுக அரசு என பெருமிதம். காமராஜரின் உயரிய சிந்தனைகளும் சமூக நீதி குறித்த உறுதிப்பாடும் அனைவருக்கும் மகத்தான ஊக்கமளிக்கும். பெருந்தலைவரின் பிறந்தநாளையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி புகழஞ்சலி. காமராஜர் அன்று பள்ளிகளில் இட்டது மதிய உணவல்ல, நூற்றாண்டு கல்வி கனவுக்கான அடித்தளம். கல்வி கண் திறந்த பெருந்தலைவருக்கு புகழ் வணக்கம் என எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு. பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை. அரியலூரில் பிரச்சார பயணத்தில் ஈடுபட்டுள்ள EPS காமராஜரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கோட்டைக்கு சென்ற மக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்தாரா என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி. டிஐபிஆர் இருக்கும் போது செய்தி தொடர்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது ஏன் எனவும் வினா. குரூப் டூ டூ ஏ தேர்வு பணியிடங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தேர்வு நடைபெறும் என டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. இன்று முதல் ஆகஸ்ட் பதிமூன்று வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும் தகவல். பாஸ்போர்ட் தொலைந்து விட்டதால் புதிய பாஸ்போர்ட் வழங்க உத்தரவிடக் கோரி சீமான் வழக்கு. மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி நீலாங்கரை காவல் ஆய்வாளர் அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.
மருத்துவ சிகிச்சைக்கு அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி செந்தில் பாலாஜியின் சகோதரர் தாக்கல் செய்த மனு. அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஏ கே மூர்த்தி இல்ல திருமண விழாவில் எதிரெதிரே சந்தித்துக் கொண்ட அன்புமணி, ஜி கே மணி. மோதல் நிலவி வரும் நிலையில் இருவரும் கைகுலுக்கி நலம் விசாரிப்பு. அன்புமணியை விரைவில் சந்திக்க இருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் பேட்டி. மோதல் போக்கு நான்கு நாட்கள் இருக்கும், அதன் பின்னர் சரியாகிவிடும் எனவும் நம்பிக்கை. சென்னை டிபிஐ வளாகத்தில் எட்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் கைது. பணி நிரந்தரம் மற்றும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தல். திருபுவனம் இளைஞர் அஜித்குமார் கொலை வழக்கில் கைதான ஐந்து காவலர்களுக்கு ஜூலை முப்பது வரை காவல் நீட்டிப்பு. கைதான ஐந்து காவலர்களும் வீடியோ கான்பரன்சிங் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் திருபுவனம் நீதித்துறை நடுவர் உத்தரவு. சேலம் அஸ்தம்பட்டி காவல் நிலையம் அருகே மனைவியின் கண்முன்னே இளைஞர் வெட்டிக் கொலை. உணவகத்தில் உணவருந்திக் கொண்டிருந்தவரை வெட்டிக் கொலை செய்த ஆறு பேரை கொண்ட போலீஸ் தேடி வரும் போலீசார். கோவை சூலூரில் பள்ளி மாணவனுக்கு பாலியல் தொல்லை அளித்து தாக்கிய இளைஞர் கைது. சிசிடிவி காட்சி வெளியான நிலையில் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து விசாரணை. புதுக்கோட்டை மாநகர திமுக வடக்கு தெற்கு என இரண்டாக பிரிப்பு. பொறுப்பாளர்களை நியமித்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு புறப்பட்டார் சுபான்ஷு சுக்லா. இன்று மாலை நான்கு மணியளவில் கலிபோர்னியா மாகாணத்தை ஒட்டிய பசிபிக் பெருங்கடலில் விண்கலத்தை தரையிறக்க நாசா திட்டம். ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்க உள்ளார் கமல்ஹாசன். மக்கள் நீதி மய்யம் கட்சி அறிவிப்பு. சேலத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலை மீது தார் ஊற்றிய மர்ம நபர்கள். சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வரும் போலீசார்.
திருவள்ளூரில் சரக்கு ரயில் விபத்து நடந்த பகுதியில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கம். நான்கு தண்டவாளங்களுக்கு சீரமைக்கப்பட்ட நிலையில் தெற்கு ரயில்வே அறிவிப்பு. ஆலந்தூரில் மெட்ரோ ரயில் பணிகளுக்காக தண்ணீர் ஏற்றி வந்த லாரி சரியாக மூடப்படாத பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. லாரியை அப்புறப்படுத்தும் பணியில் போலீசார் தீவிரம். உதகை ரோஸ்மவுண்ட் பகுதியில் வளர்ப்பு நாயை வேட்டையாடி சென்ற சிறுத்தை. இணையத்தில் வைரலாகி வரும் சிசிடிவி காட்சி. சீன அதிபரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இரு நாட்டு உறவை மேம்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல். இந்தியாவில் தனது முதல் ஷோரூமை மும்பையில் திறந்தது எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனம். மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் ஷோரூமை திறந்து வைத்தார். ராஜஸ்தானின் ஜோத்பூர் பகுதியில் கனமழையின் போது திடீரென இடிந்து விழுந்த வீட்டின் சுற்றுச்சுவர். கதவின் அருகே நின்று கொண்டிருந்த நபர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய நிலையில் அருகே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் சேதம். உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து வயது சிறுவனை கடித்து இழுத்து சென்ற தெருநாய்கள். பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. உலகின் மிக வயதான மாரத்தான் வீரர் பௌஜா சிங் நூற்று பதினான்கு வயதில் உயிரிழப்பு. பஞ்சாபில் நடைபயிற்சியில் ஈடுபட்ட போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழந்த பரிதாபம். அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் உக்ரைனுடனான போர் நிறுத்தத்திற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் ரஷ்யா மீது நூறு சதவீதம் வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை. மேற்கத்திய தீவுகளுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்டில் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர் ஸ்காட் போலன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த பத்தாவது ஆஸ்திரேலிய வீரர் என்ற பெருமையை பெற்றார்.